ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி ஒரு cooking vlog பார்க்கலாம். ஃப்ரைடே எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. தேர்ஸ்டே ஈவினிங்கே வந்து சிலிண்டர் எம்டி ஆகிடுச்சு. அதனால் வந்து அடுப்பில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடி மேலே தான் வந்து செஞ்சிட்ருக்கோம். எல்லா பொருளுமே வந்து மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். கீழே வந்து ஃப்ரண்ட்டில் செய்யலாம் அப்படின்னா அங்கே வந்து அந்த அளவு இடம் இல்லை. அதனால் எப்போவுமே வந்து அடுப்பு வச்சு செய்கிறது தான் நாங்கள் மேலே தான் வந்து செய்வோம். கிச்சனில் சமைக்கிறத விட இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் சமைக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மேலே வந்து செடியெல்லாம் வச்சுருப்போம். அங்கேயே வந்து பக்கத்துலேயே வந்து நாங்கள் அடுப்பு வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப சிம்பிளான டின்னராக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி தோசை எதுவுமே வந்து செய்யலை. ஃப்ளைன் வெஜ் பிரியாணியும் எக் கிரேவி தான் வந்து வைக்க போகிறோம். முட்டை வந்து தக்காளி தொக்கு மாதிரி தான் வந்து செஞ்சோம். ஃபஸ்ட்டு வந்து முட்டையை அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம். விறகு அடுப்பில் செய்யும்போது டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்தது. நம்ம கேஸில் செய்கிறத விட வெஜ் பிரியாணி வந்து இந்த மாதிரி விறகு அடுப்பில் செய்யும்போது ரொம்ப சூப்பராக வரும். நாங்கள் நிறைய வந்து பிரியாணி அதுக்கப்புறம் வந்து வெஜ் பிரியாணி எல்லாம் வந்து குவான்டிட்டி அதிகமாக செய்யும்போது எப்போவுமே வந்து விறகடுப்பில் தான் வந்து செய்வோம். குக்கரில் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் செய்கிற அளவு இருந்தால் மட்டும்தான் வந்து குக்கரில் செய்வோம். அடுப்பில் வைக்கிறதுக்காக வந்து வேறு எந்த பாத்திரமும் இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் ரெண்டு கிளாஸ் அளவு தான் வந்து வெஜ் பிரியாணி செய்ய போகிறோம். ஆனால் வந்து பாத்திரம் அந்த அளவு வந்து அடுப்பில் வைக்கிற மாதிரி இல்லைன்றதுனால ஏற்கனவே நாங்கள் கொஞ்சம் அதிகமாக செய்கிற பாத்திரம் இருக்குது, அதவே வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம். நம்ம கிச்சனில் செய்யும்போது நாம் மட்டும் தனியாக செய்வோம். ஆனால் இந்த மாதிரி அடுப்பு வச்சு கொஞ்சம் நிறைய சாப்பாடு செய்யும்போது வந்து ஹஸ்பண்டு குழந்தைங்க எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாருமே சேர்ந்து தான் வந்து இந்த சமையல் ஒர்க்கே வந்து செஞ்சோம். அதனால் வந்து டைம் போனதே தெரியல. சமைக்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி அடுப்பில் செய்யும்போது தாளிக்கும் போதே வந்து கொஞ்சம் அரிசி வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சு சேர்க்கும் போது தம் பண்ணுறதுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். நார்மலாக நம்ம குக்கரில் செய்யும்போது ஈக்குவலாக வந்து தண்ணி வைப்போம். இந்த மாதிரி பாத்திரத்தில் செய்யும்போது ஈக்குவலாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி வைக்கும்போது கரெக்டான அளவாக இருக்கும். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக வந்து பட்டை லவங்கம் கிராம்பு எல்லாமே எதுவுமே வந்து நான் எண்ணெயில் சேர்க்கல. அதெல்லாம் சேர்த்து பிரியாணி மசாலா வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். அந்த மசாலா வந்து ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து சேர்த்துருக்கேன். இந்த பிரியாணி மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி வந்து இந்த அளவு வெந்திருக்கிறோம். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆனதும் நம்ம வந்து தம் போட்டுடலாம். இப்போ எக் கிரேவியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு வந்து ரொம்ப வந்து அனல் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இது கட்டை விறகுன்றதுனால வந்து அனல் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. எக் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெஜ் பிரியாணியும் வந்து தம் போட்டுடலாம். தம் போடும்போது வந்து அடுப்புக்கு கீழேயும் வந்து கொஞ்சம் நெருப்பு கட்டிகள் இருக்கணும். அதே மாதிரி வந்து மேலேயும் வந்து நம்ம நெருப்பு போட்டு விடணும். அப்போ அதை வந்து ஈக்குவலாக வந்து கீழே மேலே எல்லாமே வந்து அரிசி ஒன்று போல் வந்து நல்லா வெந்து வரும். வெஜ் பிரியாணியும் எக் கிரேவியும் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இந்த cooking vlog வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.